ஒன்று நேபாளில் நீ வந்து வேலை இல்லாமல் உட்காந்துரு, இல்லை மற்ற நாடுக்கு போயிட்டு கூலியாக வேலை பாரு அப்படின்னு சொன்னால் இப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே கிளர்ச்சி வெடிக்க தானே செய்யும். சில குடும்பங்கள் வாழவும் மற்ற குடும்பங்கள் வாடவும் செய்த கோட்பாடு அங்கே நேபாளில் இருந்த கம்யூனிச கோட்பாடு. இன்று நகரங்களில் வரும், அதாவது சேமிப்பு திறன் மற்றும் அதை வாங்கும் திறன், பொருட்களை வாங்கும் திறத்தையோட ஊர்ப்புறங்களில் அதிகம் வாங்குகிறார்கள். இன்னைக்கு ஊரில் கூட கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாடு இது மாதிரி பல மாநிலங்களில் கிராமங்களில் கூட அமேசான், ஃப்ளிப்கார்ட் போகாத இடங்கள் இல்லை. எல்லா இடத்துலையும் எல்லாம் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
வளர்ச்சி அப்படிங்கிறது பரவலாக இருக்குது.
வளர்ச்சி இப்படியும் இருக்கணும், மேல் நோக்கியும் இருக்கணும், தட்டை வடிவமாகவும் இருக்கணும். அதாவது எல்லா பக்கமும் அது பறந்து விரிந்து இருக்க வேண்டும். வளர்ச்சி என்பது வெறும் நகரங்களின் வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சி அல்ல. கிராமங்களின் வளர்ச்சி, நகரங்களின் வளர்ச்சி, சிறு நகரங்களின் வளர்ச்சி, எல்லாற்றின் வளர்ச்சியும் தான் ஒரு நாட்டின் வளர்ச்சியாக அது மேம்படும்.